ஒரு வருஷத்தில் சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய மிக உயர்வான அபிஷேகங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது தாங்க இந்த அன்னாபிஷேகமாகும். ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறக்கூடிய அன்னாபிஷேகத்தை ஒரு முறை தரிசனம் செஞ்சாலே போதுங்க, கோடி முறை சிவ தரிசனம் செஞ்ச புண்ணிய பலன்கள் நமக்கு வந்து சேரும். அந்த வகையில் ஐப்பசி அன்னாபிஷேகத்தின் சிறப்புகள் என்ன, இந்த நாளில் நம்ம என்ன செய்தால் மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கும் சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐப்பசி மாதத்தில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான ஆன்மீக விழாக்களில் ஒன்று தாங்க அனைத்து விதமான சிவன் கோவிலும் நடைபெறக்கூடியது தாங்க அன்னாபிஷேகமாகும். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் சிவ வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது, ரொம்பவே விசேஷமான நாளாகவும் சொல்லப்படுது. ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நம்ம சிவபெருமான ஒவ்வொரு பொருளால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சுத்த அன்னத்தால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் நம்ம எப்படி சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்ய வேணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சுத்தமான பச்சரிசியை குலைவாக வடித்து அதை நன்கு ஆற வைத்து அதற்கு பிறகு அந்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானின் லிங்க திருமேனி முழுவதுமே நம்ம போர்த்தி விட வேணுங்க. அதே போல் காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்ய வேணும். ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறக்கூடிய இந்த அபிஷேகத்திற்கு மகா அன்னாபிஷேகம் என்று பெயராகுமாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் நாளில் சிவபெருமானுக்கு சாத்தக்கூடிய ஒவ்வொரு அன்னத்திலையுமே ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இதனால தான் ஒவ்வொரு அன்னாபிஷேக தரிசனம் கண்டால் கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த மகா புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருவருடைய தலைமுறைக்கே அன்ன தரித்திரமானது ஏற்படாது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு தினமும் பல விதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செஞ்சாலும் கூட வருஷத்தில் ஒரு முறை சில குறிப்பிட்ட பொருட்களால் செய்யப்படக்கூடிய அபிஷேகங்கள் மிகப்பெரிய புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்குங்க. கார்த்திகை மாதம் சோம வாரமான திங்கட்கிழமையில செய்யக்கூடிய கங்காபிஷேகம் என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதே போல் ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க.
சிவபெருமான் உலக உயிர்கள் அனைத்திற்கும் படி அளந்த நாளை தாங்க இந்த அன்னாபிஷேக நாள் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா இறைவன் அனைத்து பொருள்களையும் பரபிரம்மாவாக நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காகவே தாங்க இந்த அன்னாபிஷேகமானது நடத்தப்படுது. இத்தனை மகத்துவம் வாய்ந்த ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. நவம்பர் நாலாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி மூணு மணிக்கு தொடங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு மணி வரையிலான நேரத்தில் பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. அன்றைய நாளில் அதிகாலை பத்து பதினாலு மணி வரை அஸ்வினி நட்சத்திரமும் அதற்கு பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்து வருவது ரொம்பவே சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் அனைத்து சிவன் கோவில்களிலுமே மாலை நேரத்தில் தாங்க நடைபெறும். ஆனால் சில கோவில்களில் அந்த கோவிலின் பஞ்சாங்க விதிகளின்படி காலையில் நடத்தப்படுவதும் வழக்கமாகும். இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்படுதுங்க. ஐப்பசி மாசத்துல சிவன் கோவில்களை நடைபெறக்கூடிய மிக முக்கியமான வழிபாடு தாங்க இந்த அன்னபிஷேகமாகும். உலகத்திற்கே படியளந்த சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சிவனுக்கு செய்யக்கூடிய இந்த அன்னாபிஷேகத்தை தரிசிப்பவங்களுக்கு பல கோடி புண்ணியமும் சொர்க்கத்துல இடமும் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. கோடி புண்ணியம் செஞ்சவங்களுக்கு மட்டுமே அன்னாபிஷேகம் தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவனை வழிபட்டாலும் தரிசனம் செஞ்சாலும் சிவ பூஜை செய்தாலும் மிகப்பெரிய புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தானத்தின் மிக உயர்ந்த தானமாக சொல்லக்கூடிய அன்னதானத்தை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சோம்னா அளவில்லாத புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட புண்ணியத்தை வீட்டிலிருந்தபடியே எப்படி பெறுவது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஐப்பசி மாதம் சிவன் கோவில்களில் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகமானது நடைபெறுவது வழக்கமாகுங்க. இந்த அன்னாபிஷேகத்தை நம்ம தரிசனம் செஞ்சோம்னா கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுடைய அருள் கிடைக்குங்க, சொர்க்கத்தில் இடம் கிடைக்குங்க. அதனால தான் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செஞ்சவங்க அனைவருக்குமே கோவில்களுக்கு செல்வது வழக்கமாகும். ஆனால் வீட்டிலேயே சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபடலாங்க. இப்படி வழிபடுவதால் இருந்த இடத்திலிருந்தே சிவபெருமானுடைய அருளையும் அன்னாபிஷேகம் செய்து வழிபட்ட புண்ணிய பலனையும் நம்மளால் பெற முடியுங்க. சிவனிடம் நம்ம முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய நாளில் மாலை நேரத்தில் உங்களுடைய வீட்டில் ஒரு கிலோ அளவுக்கு பச்சரிசியை புதுசாக வாங்கிட்டு வந்து வைக்க வேணுங்க. அதை குழையாமல் வடித்து நன்கு ஆற வைத்து அதை எடுத்துக்க வேணுங்க. முதல்ல பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விட்டு அதற்கு பிறகு கை நிறைய பூ எடுத்து ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சாஷ்ட மந்திரத்தை சொல்லி சிவபெருமான மனதார வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு சிவலிங்கத்திற்கு சுத்தமான நீர், பால், தயிர், சந்தனம் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்ய வேணுங்க.
அதற்கு பிறகு அவற்றை தண்ணீரால் சுத்தமாக கழுவி விட்டு வடித்து ஆற வைத்திருக்கக்கூடிய அன்னத்தை சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் தொடங்கி கீழ்ப்பகுதி வரை மொத்தமாக அன்னத்தால் நம்ம மூழ்கும்படி செய்ய வேணுங்க. வீட்டில் சிவலிங்கம் இல்லாதவங்க முன்னாடி சொன்னது போல் பச்சரிசியை வாங்கி வடித்து வைத்து கொள்ள வேணுங்க. அதோடு கொஞ்சமாக துவரம் பருப்பு புதுசாக வாங்கி அதையும் தனியாக நல்லா குழைய வேக வைக்க வேணுங்க. அதையும் நம்ம எடுத்து வச்சுக்க வேணுங்க. சுத்தமான பசுனை வாங்கி வைத்து கொள்ள வேணுங்க. முன்பு சொன்னது போல் விளக்கேற்றி பஞ்சாஷ்ட மந்திரத்தை சொல்லி கை நிறையா பூக்களை கொண்டு சிவபெருமானுக்கு நீங்கள் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு தாம்பூலத்தில் அன்னத்தை பரப்பி வைத்து கொள்ள வேணுங்க. அதன் மத்தியில் குழிப்பறித்து பருப்பையும் அதற்கு மத்தியில் நெய்யையும் விட்டு சாமி முன்னாடி நீங்கள் எடுத்துகிட்டு போய் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு கண்களை மூடி ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை தொடர்ந்து சொன்னபடியே மனதார சிவலிங்கம் உங்கள் முன்னாடி இருப்பது போல நினைத்து கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. நீங்கள் ஏற்கனவே வடித்து வைத்திருக்கக்கூடிய சாதத்தை அந்த லிங்கத்திற்கு உங்களுடைய கைகளால் எடுத்து அபிஷேகம் செய்வது போலவும் தீப தூப ஆராதனை காட்டி வழிபடுவதாகவும் நீங்கள் நினைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு அந்த லிங்கத்தில் மூன்று முறை மானசீகமாக வலம் வருவதாக நினைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு அந்த லிங்கத்தின் முன்னாடி நின்று இரண்டு கைகளையும் கூப்பி வணங்கி உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்கள், கோரிக்கைகள், மனக்குறை எதுவாக இருந்தாலும் சரி அதை சிவபெருமானிடம் சொல்லி முறையிட வேணுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய கண்களை மெல்ல திறந்து பஞ்ச பாத்திரத்தில் வைத்திருக்கக்கூடிய நீரை இடது கையால் எடுத்து வலது கையால் விட்டு வீட்டின் சாமி முன்னாடி வைத்திருக்கக்கூடிய அன்னத்தை மூன்று முறை சுற்றி சாமிக்கு நீங்கள் சமர்ப்பணம் செய்ய வேணுங்க. மேலுமே இரண்டு கைகளையும் ரோஜா பூக்களை எடுத்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நீங்கள் பதினெட்டு முறை சொல்லி சாமிக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்ய வேணுங்க. நீங்கள் லிங்கத்துக்கு சாத்தி இருந்தாலும் சரிங்க, தாம்பூலத்தில் பரப்பி வழிபட்டாலும் சரி, அந்த சாதத்தை எடுத்து நன்கு சேர்த்து குழைத்து பிசைஞ்சு சின்ன உருண்டையாக பிடித்து வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாங்க. மேலுமே பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாளில் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அன்னாபிஷேகத்தை தரிசனம் செஞ்ச பிறகு அந்த அன்னத்தை சாம்பார் சாதமாகவோ இல்லைன்னா தயிர் சாதமாகவோ இல்லைன்னா புளியோதரையாகவோ கலந்து கூட நீங்கள் பிரசாதமாக தரலாங்க. அந்த பிரசாதத்தை மறக்காமல் வாங்கி நீங்கள் சாப்பிட வேணுங்க. முடிஞ்சவங்க அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாங்க. இதனால் அன்னாபிஷேகம் செய்து வழிபட்ட பலனும் சிவபெருமானுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானிடம் நீங்கள் முன்வைத்த கோரிக்கைகள், வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுது.
இந்த பதிவில் ஐப்பசி அன்னாபிஷேகம் எப்பொழுது வருகிறது, அன்றைய நாளில் நம்ம எப்படி சிவபெருமான வழிபாடு செய்ய வேணும், வீட்டிலிருந்து எப்படி வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.